இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால 5000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி 15 lakh gold voucher வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஒரு சாக்கடைக்குள்ள நின்னுட்டு நான் கொசுவை விரட்ட போறேன் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய அபத்தமோ, அந்த மாதிரி bjp க்குள்ள நின்னுட்டு நான் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு வாங்கி கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றது. bjp அரசு என்பது குற்றவாளிகளுக்கு ஆதரவா தான் நின்னது. எல்லா வழக்குமே நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். அப்போ bjp சார்ந்து இருக்கக்கூடிய அந்த இதுல இன்னைக்கு வரைக்கும் அவங்க நீதி வழங்கல.
ஆனா அந்த காலங்கள்ல அண்ணாமலையும் குஷ்பு என்ன பண்ணிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி பிரச்சனை வரும்?
அன்னைக்கெல்லாம் இவங்க அப்பதான் சாட்டை தயாரிச்சுட்டு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். இதை அரசியலாக்கி ஒவ்வொருத்தரும் அவங்க மேல அம்பு எய்கிற பொழுது அடுத்து வரக்கூடிய பெண் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம என்னதான் போய் வழக்கு பதிஞ்சாலுமே நம்மளதான் இந்த சமூகம் குற்றம் சொல்ல போகுது. பாஜகவா இருக்கட்டும் பாமகவா இருக்கட்டும், நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறது அடுத்து வரக்கூடிய தேர்தலை முன்னிறுத்தி அவங்க பண்றதாகத்தான் இருக்கு. உண்மையாகவே அந்த பெண் வழக்கு தொடுத்து அடுத்து 24 மணி நேரம் கூட இல்லை, ஒரு அடுத்த 20 மணி நேரத்துல அந்த குற்றவாளியை கைது செய்து அடுத்தடுத்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அங்க என்ன நடந்தது இங்க என்ன நடந்ததுன்னு ஒப்பிடாதீங்க ஒப்பிடாதீங்க, எப்படி ஒப்பிடாம இருக்க முடியும்? அதையும் கடந்து ஆளுநர் மேல யாருமே வந்து எந்த ஒரு அண்ணன் அண்ணாமலையா இருக்கட்டும், பேட்டி கொடுக்குறவங்க யாரா இருக்கட்டும், bjp சார்ந்தவங்க ஆளுநரை பத்தி பேசவே மாட்டாங்க.
இந்த குற்றம் நடக்கிற அன்னைக்கு ஆளுநர் அங்க இல்ல, ஒருவேளை ஆளுநர் குற்றவாளி இல்ல அப்படின்றத காப்பாத்துறாங்களோ?
குற்றம் ஐயங்க இதெல்லாம் எப்படி இருக்கா? குஷ்பு மேடம் பேசினாங்க, நான் வந்து 38 வருஷமா நான் வந்து கண்ணகியா இருக்கிறேன் அப்படின்னு. இங்க இந்த கண்ணகிங்கிற பதத்தை எப்படி கொண்டு வராங்கன்னு தெரியல. அப்ப கண்ணகி அப்படின்னு இவங்க சொல்லும் பொழுது அப்ப யாரை இவங்க அவங்களுக்கு நேர எதிராக உருவகப்படுத்துறாங்க?
இன்னொரு புறத்துல குஷ்பு கண்ணகியான்னு ஆச்சரியப்படுறவங்களும் இருக்காங்க.
அது
வணக்கம், இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் திராவிடர் கழக பேச்சாளர் நர்மதா அவர்கள்.
வணக்கம்.
கடந்த ஒரு 3-4 நாட்களாக களத்தில் இறங்கி bjp ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. குறிப்பா பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்பட்ட இந்த செய்தியை வந்து அரசியல் படுத்தக்கூடாது நீதிமன்றம் சொன்ன பிறகும் கூட இன்றைக்கு களத்துல இருக்காங்க. குஷ்பு அவர்கள் களத்துக்கு வந்திருக்காங்க, கண்ணகி சிலம்ப கையில் எடுத்துட்டு. இதையெல்லாம் எப்படி அணுகிறது, மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது?
முதல்ல வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு இப்படி நடந்திருக்கிறது அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய பல பெண்களுக்கு பயத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாக தான் இருக்கு. ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலையும் பெண்கள் வெளியில போக முடியலையா, இல்ல பள்ளிக்கூட ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ளேயே பெண்களால ஒரு சுதந்திரமா இருக்க முடியலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு வரும். அந்த பயமும் இருக்கவே செய்யுது. இது எல்லாத்தையும் கடந்து ஒரு பெண்ணா முன்னாடி வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு பதிஞ்சு அதுக்கான நீதியை கேட்டு அவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல நம்ம என்ன பண்ணணும்? ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சக சகோதரிகளாகவோ இல்ல அவங்க அம்மா வயசு இருக்கலாம், அப்பா வயசு இருக்கலாம், தம்பிங்களா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த பெண்ணோட தனி உரிமையை பாதுகாக்கக்கூடிய இடத்துலதான் நம்ம இருக்கணும். நம்மளால இதை தாண்டி சட்டம் அவங்களுக்கு நீதி வழங்கணும், அரசு அதுக்கு நீதி கொடுக்கணும் அப்படிங்கிறத கடந்து சக மனிதர்களா நம்மளோட கடமை அதுல என்னன்னா அவர்களுடைய தனி உரிமையை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட தலையாய பணியா அதுல இருக்கணும். இப்போ இதை வந்து இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், நாங்க போராட்டம் நடத்துறோம் அப்படிங்கிற பேர்ல அந்த பெண்ணோட, அந்த பெண்ணை சார்ந்திருக்கக்கூடிய குடும்பத்தோட தனி உரிமையை பாதிக்கக்கூடியதா இருக்கு. அது எல்லாத்தையும் கடந்து அந்த பெண் என்ன நினைச்சு வழக்கு கொடுத்திருப்பாங்க, இல்ல நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கான ஒரு இது இந்த அரசு என்ன பண்ணுவாங்க, நம்மளோட எந்த தனி உரிமையும் பாதிக்க மாட்டாங்க, நம்மளோட எந்த இது வெளியில போகாது, கசியாது, அதெல்லாம் நம்ம வந்து அடுத்த பெண்களுக்கு நம்ம முன்னுதாரணமா இருப்போமே அப்படிங்கிறதுனால அந்த பெண் வந்து வழக்கு தொடுத்திருக்குது. அப்ப இதை அரசியலாக்கி ஒவ்வொருத்தரும் அவங்க மேல அம்பு எய்கிற பொழுது அடுத்து வரக்கூடிய பெண் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம என்னதான் போய் வழக்கு பதிஞ்சாலுமே நம்மளதான் இந்த சமூகம் குற்றம் சொல்ல போகுது, நம்ம குடும்பத்தை தான் பாதிக்க போகுது அப்படிங்கிறதுனால அடுத்து வரக்கூடிய பெண்கள் எல்லாருமே இதை போல நடந்தா மறைக்கக்கூடியதுக்கு அவங்க மோஸ்ட்லி அவங்க பார்ப்பாங்க. ஸோ அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணா, ஒரு இந்திய தேசத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணா நான் என்ன சொல்றேன், இதை ஏன் எல்லாரும் வந்து நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், போராட்டம் நடத்துறோம்னு நீங்க வந்து இதை வெளியில கொண்டு வருகிற பொழுது இது எதை சார்ந்திருக்கு? நீங்க வந்து நான் வந்து அந்த பெண்ணுக்கு உரிமை வாங்கி கொடுக்குறேங்கிறத சார்ந்து கிடையாது. அந்த பெண்ணுக்காக பேசுறேன் அப்படிங்கிறது இன்னைக்கு பாஜகவா இருக்கட்டும், பாமகவா இருக்கட்டும், நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்துறது வந்து அடுத்து வரக்கூடிய தேர்தலை முன்னிறுத்தி அவங்க பண்றதாகத்தான் இருக்கு. இது எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா, எல்லாருமே சொல்றாங்க நான் என் பொண்ணா பாக்குறேன், அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல, அதனால நாங்க வந்து இது வந்து நாங்க வெளில ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், போராட்டம் நடத்துறோம்னு சொல்றாங்க. உண்மையாகவே அந்த பெண் வழக்கு தொடுத்து அடுத்து 24 மணி நேரம் கூட இல்லை, ஒரு அடுத்த 20 மணி நேரத்துல அந்த குற்றவாளியை கைது செய்து அடுத்தடுத்து வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லயும் சரி, நீதிமன்றத்திலையும் சரி, தாமாக முன் வந்து நீதிமன்றம் அந்த வழக்கை எடுத்து நடத்திட்டு இருக்காங்க.
முன் வந்து
அப்படிங்கிற பட்சத்துல இந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாமே வந்து அவங்களோட அரசியலுக்கான உந்துதலாகத்தான் இருக்கு, அரசியலுக்கான உந்துதலாக தான் இது இருக்கு. இவங்க ஒரு போராட்டம் ஒரு ஆர்ப்பாட்டங்கிறத நம்ம எப்போ முன்னெடுப்போம்னா, ஒரு இந்த மாதிரி குற்ற வழக்கு நடக்கக்கூடாது, ஒரு பெண்ணுக்கான பாலியல் வழக்கு, பாலியல் சார்ந்த சீண்டலுக்கு இது எதுவுமே நடக்கக்கூடாது, நடந்திருக்கு, இது நடக்கக்கூடாத ஒண்ணுதான்.
கடந்த காலையில் நடந்திருக்கு தமிழ்நாட்டுல.
ஒரு பெண்ணா நம்ம எல்லாருமே நினைக்கக்கூடியது இந்த மாதிரி இந்த தமிழ் சமுதாயத்துல இல்ல, ஒட்டுமொத்த உலகம் எங்க இருக்கக்கூடிய பெண்களா இருந்தாலும் இந்த மாதிரி ஒண்ணு நடக்கக்கூடாது. ஆனால் அதையும் மீறி நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல அடுத்து அந்த அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை பொறுத்துதான் அந்த அரசு பாதிக்கப்பட்ட பெண்களின் பக்கம் நிக்குதா இல்ல குற்றவாளிகளின் பக்கம் நிக்குதா, எதை சார்ந்து எந்த முன்னெடுப்பு அவங்க எடுக்கிறாங்க அப்படிங்கறத வந்து நம்ம கணக்கிட முடியும். நடந்துருச்சு. இப்ப நடந்து அடுத்து இருக்கக்கூடிய அடுத்த நடவடிக்கைகள் இருக்குல்ல, அரசு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள், இதை நம்ம பாக்குறோம். இப்ப பார்க்கிற பொழுது நீதிமன்றம் தானா முன்னாடி வந்து இந்த வழக்கு எடுத்திருக்கிறாங்க. தொடர்ந்து அதற்கான அடுத்தடுத்த இதை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்தடுத்து நமக்கு செய்திகள் வந்துகிட்டே இருக்கு, நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். காவல் நிலையங்களையும் சரி, அரசும் வந்து அந்த பெண்ணோட தனியுரிமைக்கு இன்னைக்கு இப்போ வரைக்குமே இந்த செகண்ட் வரைக்கும் தமிழ்நாடு அரசு சார்பில் இருந்து அந்த பெண்ணோட தனியுரிமையை பாதிக்கக்கூடிய வகையில் எந்த ஒரு பதிவுமே அவங்க கொடுக்கல, முதலமைச்சர் கூட கொடுக்கல.
பதிவும் இல்ல, முதலமைச்சர் கூட.
அப்போ ஒரு முதலமைச்சர் அப்படிங்கிறவர், ஒரு அரசு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் அந்த பெண்ணை நம்ம எப்படி பாதுகாக்க போறோம், இந்த வழக்கை நம்ம எப்படி முன்னாடி கொண்டு போக போறோம், இதை சார்ந்து இருக்கும்போது ஒரு நேரான ஒரு பாதையில தான் இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு போயிட்டு இருக்கு. அப்போ இவ்வளவும் செஞ்சுக்கிட்டு இருக்கிற பொழுதும், இவ்வளவும் அந்த வழக்குக்காக ஒரு அரசு நடத்தி கொண்டு இருக்கிற பொழுது, இந்த வழக்கை நடத்திட்டு இருக்க போயும் எதிர்கட்சிகள் bjp இருக்கட்டும், பாமகவா இருக்கட்டும், நான் ஆர்ப்பாட்டம் நடத்த போறேன், நான் போராட்டம் நடத்த போறேன், பெண்ணுக்கு வந்து நான் நீதி வழங்க போறேன் அப்படின்னு இவங்க வர்றது எல்லாமே ரொம்ப அப்பட்டமா தெரியுது. வந்து அடுத்து வரக்கூடிய தேர்தலை நோக்கியும் அவங்களோட இங்க நாங்க ஒரு இருக்கிறோம், bjp நாங்க இருக்கிறோம், நாங்க இந்த கட்சியெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத காட்டுவதற்காக தான் இருக்குதே தவிர அந்த பெண்ணுக்கு நீதியோ இல்ல அந்த பெண்ணுக்கான எந்த ஒரு இதுவுமே வாங்கி கொடுக்கறதுக்கான போராட்டமா இது கிடையாது.
குறிப்பா bjp களத்துல இறங்கி இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. குஷ்பு அவர்கள் இதுல போராட்டத்துல முன்னெடுக்கிறாங்க. bjp இந்த மாதிரியான விஷயங்களை போராட்டத்தை முன்னெடுக்கிறத எப்படி பாக்குறது? bjp உடைய தகுதி என்னவா இருக்கு?
என்னன்னா இது எல்லாத்தையும் தாண்டி bjp வந்து நாங்க பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போறோம்னு பேசுறது ரொம்ப பெரிய நகைச்சுவையா இருக்கு. ஏன் அப்படின்னா இது வந்து இவங்க வந்து ரொம்ப சாட்டையால அடிச்சுக்கிட்டதா இருக்கட்டும், இல்ல இவங்க குஷ்பு மேடம் வந்து அவங்க வந்து இந்த பேட்டி கொடுக்கறது ரொம்ப ஆவேசமா அவங்க பேசுறதா இதெல்லாம் கேட்டாலே வந்து சிரிப்பு தான் வருது.
கண்ணகி சிலம்போட வந்திருக்காங்க.
எல்லா மக்களும் இதை ரொம்ப சீரியஸா எடுத்திருப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. இது கேட்டா ஏன் அப்படின்னா ஒரு சாக்கடைக்குள்ள நின்னுட்டு நான் கொசுவை விரட்ட போறேன் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய அபத்தமோ, அந்த மாதிரி bjp க்குள்ள நின்னுட்டு நான் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு வாங்கி கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றது. ஏன்னா இதை நாங்க சொல்லல, தேர்தல் உரிமை ஆணையம் தேர்தல் நடத்தும் போது ஒரு இந்த பத்திரங்கள் அதெல்லாம் கொடுப்பாங்களே, இவங்க மேல இவ்வளவு வழக்குகள் இருக்கு, இதெல்லாம் பிரமாண பத்திரம் கொடுக்கும்போது அதை எல்லாத்தையும் ஒரு கலெக்டடா எல்லாரோட இதையும் பண்ணிட்டு இது பண்ணி செக் பண்ணிட்டு ஒரு அறிக்கை ஒண்ணு கொடுக்குறாங்க. அந்த அறிக்கையில என்ன சொன்னாங்க, என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகள்லேயே அதிக பாலியல் வழக்குகள் கொண்ட எம்எல்ஏ எம்பிக்களை கொண்டு இருக்கக்கூடிய கட்சி எது அப்படிங்கறத அந்த அறிக்கையில உண்மை. அதுல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய கட்சி இந்த கண்ணகி சிலம்பு எடுத்தாங்களே அவங்க கட்சி, அது சாட்டை எடுத்தாங்க முதலிடம் 54 எம்எல்ஏ எம்பிக்கள் மேல பெண்களை சார்ந்த அந்த பாலியல் வழக்குகள் பதியப்பட்டிருக்கு.
முதலிடம்.
அப்ப இவ்வளவு பேர், இவ்வளவு ஒரு இது பெண்கள் மீது பாலியல் வழக்குகள் சம்பந்தப்பட்ட எம்எல்ஏ எம்பிக்கள் இருக்கிறாங்க. மணிப்பூர்ல நடந்த அந்த கலவரத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்ல என்ன எத்தனை பேர் மேல எஃப்ஐஆர் நீங்க பதிவு செஞ்சிருக்கீங்க? எத்தனை குற்றவாளிகளை குற்றவாளி கூண்டுல நிப்பாட்டி இருக்கிறீங்க? என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? அந்த பெண்களுக்கு என்ன நீங்க என்ன இழப்பீடோ இல்ல வேற என்ன அந்த பெண்களுக்கு நலனை சார்ந்து நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? இது வரைக்கும் அது சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பதிவும் வரல. ரொம்ப அமைதி காக்கக்கூடியதா bjp இருக்கு.
ஆனா அந்த காலங்கள்ல அண்ணாமலையும் குஷ்பு என்ன பண்ணிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி பிரச்சனை வர்றது?
அன்னைக்கெல்லாம் இவங்க அப்பதான் சாட்டை தயாரிச்சுட்டு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
அப்பதான் இவங்க சிலம்பெல்லாம் உள்ள பெட்டிக்குள்ள வச்சு இப்ப அப்பதான் இதுக்கப்புறம் தான் திறந்து எடுத்திருப்பாங்களோ என்னமோ நமக்கு தெரியல. அன்னைக்கெல்லாம் ரொம்ப அமைதியா இருந்தாங்க. ஏன்னா இவங்க மணிப்பூர் வந்து இவங்களோட மாநிலம் கிடையாதுல்ல, மணிப்பூர் வந்து இவங்க மாநிலம் கிடையாது.
ம்.
இங்க இருக்கக்கூடிய பெண்கள் தான் இவங்களோட சகோதர சகோதரிகள் மாதிரி. அங்க மணிப்பூர்லன்னா அவங்களாம் அவங்களுக்கு வந்து ஒரு இது கிடையாது. அப்போ bjp சார்ந்து இருக்கக்கூடிய அந்த இதுல இன்னைக்கு வரைக்கும் அவங்க நீதி வழங்கல. அதுக்கு அண்ணாமலை என்ன பேசல, குஷ்பு மேடம் இந்த மாதிரி பேட்டி எடுத்து இவங்க பேசல. அதையும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை மறைக்கிறதுக்காக அங்க என்ன நடந்தது இங்க என்ன நடந்ததுன்னு ஒப்பிடாதீங்க ஒப்பிடாதீங்க.
ம்.
எப்படி ஒப்பிடாம இருக்க முடியும்? அதையும் தாண்டி பார்க்கும்போது இந்த பெண்களுக்கு எதிராக இந்த நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய பெண்கள் பாலியல் வழக்குல bjp யோட நிலைப்பாடு எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப நம்மளை ரொம்ப உலுக்குன ஒரு செய்தி, கோவில் கருவறையில வச்சு ஆசிஃபா அப்படிங்கிற ஒரு 8 வயசு பொண்ணு பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுது.
ம். ஆஷிப்பா. ம்.
சரி, நடந்துருச்சு, நடக்கக்கூடாது ஒண்ணு நடந்துருச்சு, இதுக்கு நீங்க என்ன நடவடிக்கைங்க எடுத்திருக்கீங்க அப்படின்னு பார்த்தா, அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவா கொடியை தூக்கிக்கிட்டு ஒரு இந்து முன்னணியும் இந்த bjp யும் போறது எவ்வளவு பெரிய ஒரு மன வலியை நமக்கு கொடுக்குது.
நடந்துடுச்சு. ஆதரவாக.
இப்ப இப்படி எல்லாம் பண்ண bjp தமிழ்நாட்டுல இப்படி ஒரு இரட்டை வேடம் போடுறாங்க.
ம்.
சரி, அடுத்தது பாத்தீங்கன்னா பில்கிஸ் பானு உனக்கு தெரியாது இருக்காது, நாட்டையே உலுக்கி போட்ட ஒரு வழக்கு.
ம்.
கர்ப்பிணி பெண்ணா அந்த 5 மாத கர்ப்பிணியா வந்து அவங்க வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுறாங்க. அந்த குற்றவாளிகள் வெளியில வராங்க. வருகிற பொழுது அந்த குற்றவாளிகளுக்கு ஆரத்தி எடுத்து வெளியில அழைக்கிறாங்க. அப்ப இவங்க என்ன சொல்ல வராங்க?
இல்ல அந்த குற்றவாளிகள்லாம் குற்றம் பண்ணியிருக்க மாட்டாங்கன்றாங்க, அவங்களோட ஜாதி பின்புலத்தை வச்சு கூடுதலா.
அவங்க அந்த குற்றவாளிகள் பண்ணியிருக்க எப்படிங்க அது, இது எப்படி இருக்குன்னா, குற்றம் சுமத்தப்பட்டு அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டு இவங்கதான் குற்றவாளின்னு சொல்லி உள்ள போனவங்கள, இது bjp RSSக்கே இருக்கக்கூடிய ஒரு தந்திரம்.
ம். ம்.
என்னதான் நீ குற்றம் பண்ணாலும், நீ வந்து கொலையே பண்ணாலும், இப்ப இவர் பண்ணல, இருக்கிற கத்தி அவரோடது கிடையாதுங்க, கைரேகை அவரோட கிடையாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி. அப்ப அந்த bjp வந்து குற்றம் எல்லா இடத்துலயுமே பார்க்கும்போது bjp அரசு என்பது குற்றவாளிகளுக்கு ஆதரவா தான் நின்னு இருக்கு. எல்லா வழக்குமே நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். உத்தரப்பிரதேச ஹத்ராஸ்ல அந்த வழக்கு, எல்லா வழக்குமே குற்றவாளிகளுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஒரு அரசு இப்ப அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்திருக்கு, அரசு எதுவுமே நடவடிக்கை எடுக்கல ஆள் அப்படின்னு சொல்லி இந்த அரசுக்கு எதிராக திருப்புறாங்களே தவிர, இதை எந்த ஒரு கட்டத்திலயுமே இங்க இந்தந்த தேசத்துல இப்படி இருக்க bjp ல நாங்க இப்படி இருந்திருக்கோம் அந்த பார்வையில அவங்க பார்க்க மாட்டேங்க.
ஆளுநருடைய.
ஏன்னா இது அவங்களுக்கே வந்து பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிறதுனால.
ம்.
அதையும் கடந்து ஆளுநர் மேல யாருமே வந்து எந்த ஒரு அண்ணன் அண்ணாமலையா இருக்கட்டும், பேட்டி கொடுக்குறவங்க யாரா இருக்கட்டும், bjp சார்ந்தவங்க ஆளுநரை பத்தி பேசவே மாட்டாங்க.
ம். ம். இல்ல குற்றம் நடக்கிற அன்னைக்கு ஆளுநர் அங்க இல்ல, ஒருவேளை ஆளுநர் குற்றவாளி இல்ல அப்படின்றத காப்பாத்துறாங்களோ?
குற்றம் ஐயங்க இதெல்லாம் எப்படி இருக்கு? ஆளுநர் குற்றம் இப்ப திமுக அரசு மேல சொல்றாங்க. இப்ப எல்லா இடத்துலயும் பெண்கள் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயும் குற்றம் நடக்கும் போதெல்லாம் அரசங்கள்ல அரசங்கள்னு சொல்ல முடியுமா? தமிழ்நாடு அரசாங்கல்ல, சிஎம் அங்க இல்ல நம்ம சொல்ல முடியுமா?
நம்ம இயல்பா வீட்டுல சொல்லுவோம்ல, அங்க அடிதடி நடக்குதுடா, அவங்க நல்ல அந்த இடத்துல நீ கிடையாதுல்ல அப்படின்னு. ஏன்னா நம்ம வீட்டு பிள்ளைய சந்தேகப்படுவோம்.
ஆமா, இப்ப ஆளுநருங்கிறவர் வந்து இந்நேரம் அவரு வாயை திறந்திருக்கணும்ல, ஏதாவது சொல்லி இருந்திருக்கணும்ல.
அந்த மாதிரி ஆளுநர் திறந்துருக்கணும்.
குற்ற சார்ந்து கூட இருக்க வேணாம், ஒரு ஏதோ ஒரு ஒரே ஒரு விதத்துல ஏதோ ஒரு பதிவு மூலமா ஒரு ஆறுதல் மூலமாவோ ஏதாவது வாயை திறந்திருக்கலாம்.
ம். ஆறுதலா.
எதுவுமே கிடையாது. ஆனா ஆளுநரை பத்தி அவங்க பேச மாட்டாங்க. ஏன்னா ஆளுநர் வந்து அவங்க கட்சி, அவங்க சார்பா உடைய ஒரு ஆளுநர், அவங்க அதை பத்தி பேச மாட்டாங்க.
ம்.
ஆனா இவ்வளோ அந்த குற்றவாளிகளுக்கு எதிர்த்து 20 மணி நேரத்துல ஒரு நடவடிக்கை எடுத்து ரொம்ப துரிதமா படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசை வந்து பழி போடுறது வந்து அந்த பெண்ணுக்கு நீதி வழங்குறதுக்காகவோ அந்த பெண்ணை சார்ந்தோ குற்றத்துக்காகவோ கிடையவே கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு அரசியலுக்கானது. இதைத்தான் நீதிமன்றத்துல கேள்வியா கேக்குறாங்க, இதை ஏன் அரசியல் படுத்துறீங்க?
ம்.
ஆர்ப்பாட்டத்துக்கு வரவங்க போராட்டத்துக்கு வரவங்களும் உங்க மனசாட்சியை தொட்டு நீங்க சொல்லுங்க, இனிமே bjp நீங்க சொல்லுங்க, இன்னுமே பெண்கள் வந்து பாதுகாப்பா இருப்பாங்க, பெண்கள் வெளியே சுதந்திரமா போக முடியும், பெண்களுக்கு எந்த துன்புறுத்தலும் நடக்காது அப்படிங்கறத நீங்க மனசாட்சி படி சொல்லுங்க.
ம். குறிப்பா bjp காரங்க சொல்லுங்க.
அப்படி நான் எல்லாரும் உணர்ந்துட்டாலே போதுமே.
இல்ல அதுல நான் என்ன புரிஞ்சுக்கிறேன், இந்த கேள்வியில குறிப்பா bjpல பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்களா?
அது வந்து எப்படின்னா bjpக்குள்ளேயும் சரி bjp ஆளக்கூடிய மாநிலமும் சரி நிச்சயமாக பெண்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு நீங்க வந்து இதை வந்து சும்மா நாங்க போற போக்குல சொல்லிட்டு போறோம் அப்படின்னு நீங்க எந்த பாலியல் வழக்குகளாக இருக்கட்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கக்கூடிய மாநிலமா இன்னைக்கு தமிழ்நாடு முன்னாடி இருக்கு. bjp ஆளக்கூடிய மாநிலத்துல எந்த மாநிலம் பெண்களுக்கு பாதுகாப்பு மாநிலம்னு சொல்ல முடியும்? எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா bjpயை பொறுத்த வரைக்கும் அரசியல், தேர்தல் களம், அந்த அதிகாரம், அதை தவிர பெண்களுக்கோ இல்ல மக்களுக்கான அரசாகவோ bjp கண்டிப்பா இருக்க முடியாது.
ம்.
அப்படிங்கிற பட்சத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய கட்சியாகவோ அது bjpக்குள்ள இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, அன்னைக்கு குஷ்பு மேடம் பேசினாங்க, நான் வந்து 38 வருஷமா நான் வந்து கண்ணகியா இருக்கிறேன் அப்படின்னு.
ம். ம். ம்.
இவங்க இந்த கண்ணகிங்கிற பதத்தை எப்படி கொண்டு வராங்கன்னு தெரியல. ஏன்னா நம்ம எப்பவுமே சொல்லுவோம் அந்த புனிதம்ன்ற பதமே ஒண்ணு கிடையாது. ஏன்னா புனிதம்னு ஒண்ணு இருந்தா தீட்டுன்னு ஒண்ணு இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
தீட்டுன்னு ஒண்ணு இருக்கு.
அப்ப கண்ணகி அப்படின்னு இவங்க சொல்லும் பொழுது அப்ப யாரை இவங்க அவங்களுக்கு நேர எதிராக உருவகப்படுத்துறாங்க? அப்ப பெண்கள் எல்லாம் கண்ணகி மாதிரி இருக்கணும் அப்படின்னா பெண்கள்லாம் வந்து ரொம்ப அடக்க ஒடக்கமா இருக்கணும், பெண்கள்லாம் வந்து வீட்டுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும், பெண்கள்னா வந்து ரொம்ப வெளியிலே தெரியக்கூடாது, பெண்கள் இருக்கிறதே தெரியக்கூடாது, ஒரு பத்தினியா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உருவகத்துல கட்டமைக்கிறாங்க.
ம்.
இது bjpக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேணாம். அவங்க எப்பவுமே இந்த கதாபாத்திரம், இந்த கதையெல்லாம் இதெல்லாம் வச்சுதான் அவங்க ஆட்சி நடத்திட்டு இருக்கிறதே அதை வச்சுதான்.
ம்.
அப்ப இதெல்லாம் வச்சு அப்ப இவங்க கண்ணகின்னு உருவகப்படுத்துறதே வந்து ஒரு கேள்வி நமக்கு எழுப்புது. அப்ப கண்ணகின்னா அப்ப அவங்களுக்கு நேர் எதிரா யாரை கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க? அப்ப தமிழ் குஷ்பு, அப்ப bjpல இருக்கக்கூடிய குஷ்பு அவர்கள் கண்ணகின்னு சொன்னா அப்ப மத்தவங்க எல்லாம் யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரும்.
ம்.
அப்ப அப்படி சொல்லக்கூடியவங்க அந்த bjpல இருக்காங்க, அவங்களுக்கே அந்த கட்சியில பாதுகாப்பு கிடையாது.
இன்னொரு புறத்துல குஷ்பு கண்ணகியான்னு ஆச்சரியப்படுறவங்களும் இருக்காங்க.
அது அந்த தலைப்புக்குள்ள நம்ம போக வேணாம்னு நினைக்கிறேன்.
அது ஒரு தரப்பு இருக்கு
ஏன்னா
இல்ல?
இப்போ இவங்க அடுத்தடுத்து குரல் கொடுக்க, நீங்க பாத்தீங்கன்னா bjp தான் ரொம்ப ரொம்ப ஒரு உற்சாகத்துல இருப்பாங்க. ஏன்னா இந்த இப்படி ஒண்ணு கையில கிடைச்சிருச்சு அப்படின்றது வந்து கண்ணால் லட்டு தின்ன ஆசை அப்படிங்கிற மாதிரி ஒரு சைடு அண்ணன் இந்த சைடு பேசிட்டு இருப்பாரு, அந்த சைடு வானதி ஸ்ரீனிவாசன் அம்மா பேசியிருப்பாங்க, இந்த சைடு தமிழிசை அக்கா பேசுவாங்க.
ஓ ஒரு பக்கம் தமிழிசை அக்கா ஸ்கோர் பண்றாங்க.
எல்லாமே வந்து அரசியல் bjp அப்படிங்கிறத தாண்டி தமிழ்நாட்டுக்கு bjp யோட தலைமை அடுத்தது யாரு அப்படிங்கிறத ஒரு இதை பொறுத்து தான் இந்த அடுத்து யாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் இவங்க கொடுக்குற எல்லா வாய்ஸ் ஓட்டுமே இருக்கும்.
இந்த மாற்றம் நிகழ போகுதுன்றாங்க. தமிழ்நாட்டு bjp மாநில அளவுல மாற்றம் நிகழ்த்த போறாங்க.
கண்டிப்பா
3 ஆண்டு காலம் முடிஞ்சிருக்கு அப்படின்றாங்க. அண்ணாமலையுடைய இந்த பதட்டம், மற்ற நீங்க வானதியா இருந்தாலும் சரி புஷ்பானாலும் சரி, இவங்க பண்ணக்கூடிய வேலைக்கும் இந்த மாற்றத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி அண்ணன் வேற போய் ஆக்ஸ்போர்ட்ல எல்லாம் போய் படிச்சுட்டு வந்தாரு. ஏன்னா அவர் படிச்சுட்டு வந்ததே வந்து அடுத்து இன்னும் ஒரு 3 வருஷம் ஒரு 4-5 வருஷம் நம்ம எப்படி இதுலயே கண்டினியூ ஆகலாம் அப்படிங்கிறத பத்தி தான் படிச்சுட்டு வந்திருப்பாரோ என்னவோ எனக்கு தெரியல. நான் என்ன நினைக்கிறேன், ஆக்ஸ்போர்ட்ல இதெல்லாமா சொல்லி கொடுக்குறாங்க, சட்டையை கழட்டிடு, வேட்டி மட்டும் கட்டிக்க, துண்டை கட்டிக்க, சாட்டையை எடுத்து அடிச்சு, இதெல்லாமா சொல்லி கொடுக்குறாங்க. நான் ரொம்ப வியந்து பார்த்தேன். அதை பார்க்கும்போது இதெல்லாமா சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரிதான் நமக்கு ஆயிட்டு. சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறாரு, அடுத்து போய் நான் வந்து முருகன்கிட்ட போய் முறையிட போறேங்க அப்படின்லாம் சொல்லிட்டு கடவுளை கும்பிட்டு இது பண்ணிக்க போறேன் அப்படின்னா, இவங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒரு bjp யினுடைய தமிழ்நாட்டினுடைய ஒரு தலைமை பதவியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒரு வழக்கை எப்படி அணுகணும், ஒரு குற்றம் நடந்திருக்கு இதை எப்படி அணுகணுங்கிறது கூட அவருக்கு தெரியாது. இதனாலதான் சொல்லுவாங்க bjp தமிழ்நாட்டுல bjp இருக்கக்கூடாதுன்னா வேற ஒண்ணும் பண்ண வேணாம், அண்ணாமலையே நீங்க தலைமையிலே வச்சுக்கங்க அதுவே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே தான் அவர் தொடர்ந்து நிரூபிச்சுட்டே இருக்காரு. இந்த வழக்கை எப்படி அணுகணும் அணுகணுங்கிறது கூட தெரியாம ஒரு பிற்போக்குத்தனமா ஒரு மூட நம்பிக்கையில இந்த வழக்கை வந்து ஒரு திசை திருப்புறது வந்து இது அவங்களுக்கே உள்ள கலை. ஒரு ஒரு வழக்கு நடந்துருச்சு, ஒரு குற்றம் நடந்துருச்சு அப்படின்னா அதை அடுத்து அவங்களோட தேர்தல் யுக்திக்கு எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத அதை முழுமையா அதை பயன்படுத்திக்க கூடதுல அவங்க வந்து எக்ஸ்பர்ட் அப்படின்னே சொல்லலாம். அப்ப இந்த மாற்றம் இந்த வழக்கை கையில எடுத்து அடுத்து வரக்கூடிய மாற்றம், அடுத்து வந்து மாநில தலைவருக்கான அந்த மாற்றத்துக்கு யாரு இப்ப நான் இப்ப நீ குரல் கொடுத்துட்டியா, அப்ப நான் எவ்வளவு கொடுக்குறேன் பாரு, இப்ப நீ பேசிட்டியா, இப்ப நான் எவ்வளவு பேசுறேன் பாரு, நீ நேத்து வந்து நான்லாம் எப்போத்துல இருந்திருக்கேன், இப்ப நான் பேசுறேன் பாருன்ற மாதிரி அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்குவாங்க.
மாநில தலைவருக்கான
இது நமக்கு வெளில தெரியாது, வெளில இருந்து பார்த்தா அங்கங்க குரல் கொடுக்குற மாதிரி இருக்கும், உள்ள போய் பாத்தீங்கன்னா தான் தெரியும் அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்குவாங்க, நீ பேசுறியா நான் பேசுறேன் அப்படின்ற மாதிரி. அப்ப bjp வந்து தேர்தலை நோக்கியும் அடுத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அடுத்து தலைமை பதவியை நோக்கியும் தான் இந்த வழக்கை திசை திருப்பிட்டு இருக்காங்க. ஆனா இந்த அரசு வந்து முழுக்க முழுக்க எதை சார்ந்தும் தங்களுடைய கவனத்தை கொண்டு போகாம முழுக்க முழுக்க இந்த வழக்கு எதை நோக்கி போகணும், இந்த வழக்குக்கு என்ன தீர்ப்பு கொடுக்கணும் அதை சார்ந்து போயிட்டு இருக்கிறதுனால நமக்கு அந்த தேவை ஏற்படலை. திராவிட மாடல் அரசு ஒழுங்கா எந்த நடவடிக்கை எடுக்கல, அந்த பெண்களுக்கு தனியுரிமை பாதிக்கிற அளவுக்கு இது பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுனால நம்ம அதை எது குரல் கொடுக்க வேண்டியதற்கான தேவை நமக்கு ஏற்படல.
ம்
ஏன்னா அதை அவங்க நேரான ஒரு பாதையில போயிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் கடந்து இன்னொரு விஷயம் ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா, இவங்க இந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்றாங்களே, ஒரு போராட்டம் அப்படிங்கிறதே வந்து ஒடுக்கப்படுகிற ஒரு மக்களுடைய குரலா இருக்கும், ஒரு புரட்சியினுடைய ஒரு குரலா இருக்கும்.
ம்
போராட்ட களத்துக்கு வந்து நிக்கிறவங்க எதை அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த முழுக்க முழுக்க எதை எந்த குறிக்கோளுக்காக வந்தாங்களோ அதை சார்ந்து நான் என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு போராடக்கூடிய. ஆனால் இந்த போராட்டத்தையே, போராட்ட குணத்தையும் புரட்சியுமே அவமதிக்கிற வகையில bjp இன்னைக்கு பண்ணியிருக்கிறாங்க. அந்த bjp இன்னைக்கு கண்ணகி வேடம் போட்டு ஒருத்தவங்களை அழைச்சிட்டு வந்து போராட்ட களத்துல நிக்க வச்சிருக்காங்க. அவங்க அந்த பேட்டி முடிச்சு சொல்றாங்க, நான் bjp எல்லாம் இல்லைங்க, என்னை கூட்டிட்டு வந்தாங்க, அதனால நான் வேஷம் போட்டு நான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, சரி நீ குரல் கொடுங்க, அந்த பெண்ணுக்காக பேசுறீங்க, ஏதோ வந்து இறக்கி போராட்டம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்போ இந்த போராட்டத்தையே வந்து அவமதிக்க விடல, கொச்சைப்படுத்துற வகையில சம்பளத்துக்கு ஆள் வச்சு கூப்பிட்டு வந்து நாங்க போராட்டம் நடத்துறோம் அப்படின்னு சொல்றது bjp நிலைப்பாடை நமக்கு காட்டலையா? ரொம்ப வெளிப்படையா bjp எதுக்காக இப்ப ஒரு விளம்பரத்துக்காக இந்த போராட்டத்தை கையில எடுத்திருக்காங்கன்னு நமக்கு காட்டலையா?
ம்
அப்போ ஒரு பெண்ணோட வாழ்க்கை அப்படிங்கிறது, ஒரு பெண்ணை சார்ந்த வழக்கு, பெண் மீது ஒரு பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கி இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோட வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த அளவுக்கு ஈஸியா போயிடுச்சா? இவ்வளவு சுலபமா லாபகரமா உங்களுடைய தேர்தல் உத்திக்கு பயன்படுத்திக்கிற அளவுக்கு bjpக்கு ஒரு பெண்ணோட வாழ்க்கைங்கிறது அவ்வளவு சுலபமா போயிடுச்சான்னு தான் நம்ம உங்களை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு.
நன்றி மேம்.
நன்றி.
இந்த புத்தாண்டுக்கு நம்ம பூர்விகால 5000 ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணி 15 lakh gold voucher வெல்லும் வாய்ப்பை பெறுங்க.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.